ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம ஆறாம் வகுப்பு இயல் 1 தான் பார்க்க போகிறோம். பருவம் 3ல இருக்க லெசன் தான் பார்க்க போகிறோம். Book back answer. Lesson name பார்த்தீங்கன்னா பாரதம் அன்றைய நாற்றங்கால். ஸோ இதோட புக் பேக் ஆன்சர்ஸ் பார்த்துடலாம் வாங்க. சரியான இடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. தேர்ந்தெடுத்து எழுதுக. தேசம் உடுத்திய நூலாடை என கவிஞர் குறிப்பிடும் நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆ திருக்குறள். காளிதாசனின் தேனிசை பாடல்கள் எதிரொலிக்கும் இடம் வந்து ஆ காவிரி கரை. கலைக்கூடமாக காட்சி தருவது என்னென்ன? கலைக்கூடமாக எது காட்சியளிக்குதுன்னு வந்து நம்ம கவிஞர் சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஆ சிற்பக்கூடம். நூலாடை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நூல் கூட்டல் ஆடை ஆ. எதிர் கூட்டல் ஒலிக்க என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் ஈ எதிரொலிக்க. சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நயம் அறிக. நயம் அறிகல நம்ம வந்து என்ன கேட்டிருக்காங்க? பாரதம் அன்றைய நாற்றங்கால் என்னும் பாடலில் அமைந்துள்ள எதுகை சொற்களை எடுத்து எழுதுக. எதுகை சொற்கள் கேட்டிருக்காங்க, மோனை சொற்கள் கேட்டிருக்காங்க, அடுத்துல இயைபு சொற்கள் கேட்டிருக்காங்க. எதுகை சொற்கள்லாம் முன்னாடியே சொல்லி கொடுத்துருக்க, தெரியாதவங்களுக்கு. எதுகை சொற்கள்ங்கிறது வந்து இரண்டாம் எழுத்து, பாடல்ல இரண்டாம் எழுத்து வந்து ஒன்று போல் வந்தால் வந்து அது எதுகை சொற்கள்னு சொல்லுவாங்க. முதல் எழுத்து ஒன்று போல் வந்தால் வந்து அது மோனை சொற்கள்னு சொல்லுவாங்க. வாங்க பாடல்ல வந்து எதுகை மோனை என்னென்ன இருக்குன்னு பாத்துடலாம். இதுதான் பாடல். இதுல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து என்ன பார்க்கலாம்னா எதுகை சொற்கள் பார்த்துடலாம். எதுகை சொற்கள் இங்க பார்த்துட்டு வரும்போது என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இரண்டாம் எழுத்து வந்து ஒன்று போல் வருதா? இங்க மெய்களை மெய் உணர்வு அப்படின்னு சொல்லிட்டு ஈ ஈ அப்படின்னு சொல்லிட்டு வருதா? அப்போ இது இரண்டு எழுத்து வந்து எதுல வரும்னா வந்து எதுகை சொற்கள். இது சேம், முதல் எழுத்தும் சேமா இருக்கு, அப்போ இது மோனையிலயும் வரும். கரெக்டா? அடுத்து எதுகை என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இந்த ஒரு பாருங்க, அன்னை அந்நிய, இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வருதா? அப்போ இது வந்து எதுகையில வரும். முதல் எழுத்து ஆ ஆன்னு வருதா? அப்போ வந்து இது வந்து மோனையிலயும் வரும், எதுகையிலயும் வரும், மோனையிலயும் வரும். சரிங்களா? இப்ப பாத்துடலாம் வாங்க, மோனை எதுகை என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. எதுகை சொற்கள் பாருங்க. எதுகை மெய்களை மெய்யுணர்வு, நம்ம பாடல்ல பார்த்தோம் இல்லையா? மெய்களை மெய்யுணர்வு. இது மாதிரி எடுத்து எழுதணும். நம்ம எழுதும் போது வந்து இது மாதிரி மெய்களை மெய்யுணர்வு நம்ம வந்து அண்டர்லைன் கூட பண்ணணும், எதனால அதை வந்து நம்ம எதுகைன்னு சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அன்னை அந்நிய. அடுத்து மோனை பாடல்ல பாத்தீங்கன்னா புதுமை பூமி, தெய்வ தேசம், மெய்களை மெய்யுணர்வு, காளி காவிரி. முதல் எடுத்துப்பாங்க, ஒன்று போல் வர்றதுனால இது எல்லாமே மோனை சொற்கள்ல வரும். கம்பனின் கங்கை, கன்னி காஷ்மீர், புல்வெளி புன்னகை. ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து எதுகை மோனையில வருது. அடுத்து குருவினா பார்த்துருங்களா? குருவினா, தாரா பாரதியின் பாடலில் இடம்பெற்றுள்ள கவிஞர்களின் பெயர்களை குறிப்பிடுக. தாரா பாரதியின் பாடலில் இடம்பெற்றுள்ள கவிஞர்களின் பெயர்களை குறிப்பிடுக. தாரா பாரதியில் இடம்பெற்றுள்ள கவிஞர்களின் பெயர்கள் திருவள்ளுவர், காளிதாசர், கம்பர். இவங்க 3 பேரோட கவிஞரோட பேர் வந்து இந்த தாரா பாரதியின் பாடல்ல வந்து இடம்பெற்றிருக்குன்னு சொல்றாங்க. இந்தியாவின் மேற்கு கிழக்கு ஆகிய திசைகளை இணைத்து கவிஞர் காட்டும் காட்சியை எழுதுக. இந்தியாவில் மேற்கு திசையில் தோன்றுகின்ற நதிகள் அனைத்தும் கிழக்கு எல்லை வரை பாய்ந்து நன்மைகளை விளைவிக்கின்றன அப்படின்னு வந்து இந்த பாடல்ல வந்து கவிஞர் கூறியிருக்காரு. ஓகேவா? அடுத்து வந்து சிறுவினா. இதோட PDF வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல ஷேர் பண்றேன், நீங்க வேணும்னா வந்து எடுத்துக்கோங்க. சிறுவினா, தாரா பாரதி பாடலில் கருத்தை சுருக்கி எழுதுக. என்ன சொல்ல வராரு இந்த பாடல்ல? பூமியின் கிழக்கு வாசலாக திகழும் நமது இந்தியா நாடு பல புதுமைகளை செய்த நாடு. திருக்குறள் நமது நாடு அணிந்திருக்கும் ஆடையாக விளங்குகின்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மைகளை போற்றும் இந்திய தாய்க்கு மெய்யுணர்வே மேலாடையாக விளங்குகின்றது. காளிதாசர் இயற்றிய இனிமையான பாடல்கள் காவிரி கரை வரை எதிரொலிக்கின்றன. கம்பரின் அமுதம் போன்ற கவிதை வரிகளுக்கு கங்கை ஆற்றின் அலைகள் இசை அமைக்கின்றன அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல்ல ஃபுல்லா அவர் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. குமரிமுனை ஆகிய கன்னியின் கூந்தலுக்காக காஷ்மீரத்து மலர்கள் மாலையாக தொடுக்கப்படுகின்றன. மேற்கே தோன்றும் நதிகள் கிழக்கு எல்லை வரை பாய்ந்து நன்மைகளை விளைவிக்கின்றன. அடுத்த அஞ்சாவது பாயிண்ட் பாத்தீங்கன்னா, புல்வெளிகள் எல்லாம் பூக்கள் மலர்ந்து பொற்காலமாக புன்னகை புரிகின்றன. கல்லில் செதுக்கிய சிற்பங்கள் யாவும் காவிய கலை கூடமாக காட்சி தருகின்றன. அல்ல அல்ல குறையாத அமுத சுரபியாக அன்னை பாரத நாடு திகழ்கின்றது. நம் நாடு பிற நாட்டு மக்களின் பசியையும் போக்கி வருகின்றது. அறத்தின் ஊன்றுகோலாக காந்தியடிகள் அகிம்சை என்னும் சிறிய கைத்தடி விளங்குகின்றது அப்படின்னு சொல்லி இந்த பாடல்ல வந்து சொல்லியிருக்கதா நம்ம வந்து சுருக்கமா இந்த குருவினால எழுதியிருக்கோம். சரிங்களா?
இந்த சிறு வினாவோட ஆன்சர். அடுத்து வந்து சிந்தனை வினா. இதுல எக்ஸ்ட்ரா ஆன்சர்ஸ்லாம் இருக்கும், பட் அதெல்லாம் வந்து நீங்க பார்க்க தேவையில்லை. நம்ம இப்ப சிந்தனை வினா பார்த்துடலாம் வாங்க. நம் நாட்டின் முன்னேற்றத்திற்காக மாணவர்கள் செய்ய வேண்டியவை பற்றி சிந்தித்து எழுதுக. இங்க பாருங்க, நம் நாட்டின் முன்னேற்றத்துக்காக மாணவர்கள் என்னென்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சிந்தித்து எழுத சொல்றாங்க. இது வந்து நீங்க இதை பார்த்து கூட எழுதலாம், இல்ல ஓன் சென்டென்ஸ் கூட நீங்க எழுதி சுருக்கி எழுதலாம். ஓகேவா? நான் இதுல இருக்கிறத வந்து நான் உங்களுக்கு வந்து பிடிஎஃபா ஷேர் பண்றேன், நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. நம் நாட்டின் முன்னேற்றத்திற்காக மாணவர்கள் செய்ய வேண்டியவை. இன்றைய மாணவர்கள் நாளைய இந்தியாவின் மன்னர்கள் என்றும் நாட்டை தாங்கும் தூண்கள் என்றும் கூறிக்கொண்டே இருந்தால் மட்டும் போதுமா? போதாது. அதனை மெய்ப்படுத்த மாணவ சமுதாயம் முன்வர வேண்டும். நம்ம மாணவர்கள் தான் இருக்கிறதுலே பெரிய சக்தின்னு சொல்லிக்கிட்டே இருக்கோமே தவிர அதை சொன்னா மட்டும் போதுமா சொல்லுங்க? கண்டிப்பா வந்து முன் வந்து வந்து நாங்க இருக்கோம் இந்தியாவை வந்து அடுத்த இதுக்கு கொண்டு போகிறதுக்கு அப்படின்னு வந்து சொல்ல வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆம், இந்தியாவின் வளர்ச்சியே மாணவர்களின் கையில் தான் உள்ளது. மான் பிளஸ் அவன் மாணவன். மான் என்றால் பெருமை. பாருங்க, மாணவனை எப்படி பிரிச்சிருக்காங்கன்னு. மான் பிளஸ் அவன் மாணவன். மான்ங்கிறது வந்து சொல்லோட பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா பெருமை. அதனால்தான் மான் அவர்கள் என்று இந்த பருவத்தினரை ஊக்கப்படுத்தி வருகின்றன. மாணவர்களின் ஊக்கத்தில் வருங்கால இந்தியாவின் வளமை அடங்கி இருக்கிறது. மண்ணை குலைத்தால்தான் நாம் விரும்பிய வண்ணம் மட்பாண்டங்கள் செய்ய வியலும். கல்லை உளியால் செதுக்கினால்தான் அழகான சிலை உருவாகும். அவற்றை போல மாணவர்களை செம்மைப்படுத்தினால்தான் நம் நாடு வளரும் அப்படின்னு சொல்றாங்க. பூகோள பாடத்தில் இந்திய வரைபடம் வரையும் போது எந்த மாநிலங்களில் எந்தெந்த நதிகள் பாய்கின்றன, அவற்றிலிருந்து பிரியும் கிளை நதிகள் யாவை, அவற்றால் பயனடையும் நிலப்பரப்பு அளவு யாது, நம் நாட்டில் விளையும் பயிர்கள் யாவை போன்ற விவரங்களை அறிந்து வைத்திருக்க வேண்டும். என்னென்ன அறிந்திருக்கிறோம்னு சொல்றாங்கன்னா, இந்தியா வரைபடம் வரையும் போது எந்த மாநிலங்களில் எந்தெந்த நதிகள் பாய்கின்றன, எந்தெந்த நதிகள் பாய்கின்றன எந்த மாநிலத்தில், இது ஒரு கொஸ்டின். அவற்றில் இருந்து பிரியும் கிளை நதிகள் யாவை, அதோட டிஸ்ட்ரிபியூஷன் ட்ரிபியூட்டரிஸ் என்னென்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதெல்லாம் வந்து நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். அவற்றால் பயனடையும் நிலப்பரப்பு அளவு யாது என்ன. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து இந்தியால என்னென்ன ரிவர்ஸ் இருக்குன்னு பார்க்கணும். செகண்ட் ஒன் வந்து அதுக்கு கீழே என்னென்ன நதிகள் இருக்கு, அதோட ட்ரிபியூட்டரிஸ் என்னென்ன, டிஸ்ட்ரிபியூஷன் என்னென்ன இருக்குன்னு பார்க்கணும். அதனால வந்து எவ்வளோ ஒரு லேண்ட் ஏரியா வந்து யூஸ்ஃபுல்லா ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சு வச்சுக்கணும். நம் நாட்டின் விளையும் பயிர்கள் யாவை, நம் நாட்டுல என்னென்ன மாதிரி பயிர்கள் வந்து விளையுதுன்னு கூட தெரிஞ்சு வச்சுக்கணும். ஒவ்வொரு மாணவனும் படித்த இளைஞனும் தங்களுடைய ஓய்வு நேரத்தில் முதலில் தன்னுடைய குடும்பத்தை உயர்ந்த நிலைக்கு கொண்டு வருவதற்கு பாடுபட வேண்டும். நாட்டை நல்வழிப்படுத்தவும் மேம்பட்ட நிலைக்கு உயர்த்தவும் மாணவர்களின் மகத்தான பொறுப்பே முதலிடத்தில் உள்ளது அப்படின்னு சொல்றாரு. மாணவர்கள் தான் வந்து ஒவ்வொரு மாணவரும் வந்து அவர்கிட்ட தான் பொறுப்பு இருக்கு இந்தியாவை வந்து ஒரு ஒரு நல்ல இடத்துக்கு கொண்டு போகிறதுக்கு. பெரிய லெவல்ல யார் வந்து இது பண்றாங்கன்னு பார்த்தா மாணவர்கள். படித்து விட்டோம், வேலைக்கு போகிறோம், வருவாயை பெற்றோரிடம் கொடுத்தோம் என்று இல்லாமல் பெற்றோருக்கு உதவுதல், வீட்டு வேலைகளை செய்தல், கிராமப்புற இளைஞர்கள் காலை மாலை வேளைகளில் வயலுக்கு சென்று தந்தைக்கு உதவுதல் போன்ற பணிகளை செய்யலாம். ஒவ்வொரு மாணவனும் இதை கடைபிடித்தால் நாடு கண்டிப்பாக முன்னேறும். நம்ம தான் படிச்சிட்டோமே, நம்ம ஏன் வயல்ல இறங்கி ஒரு வேலை செய்யணும் அப்படின்னு நினைக்காம கண்டிப்பா படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கே போயிட்டு வந்து சம்பளம் வாங்கி வீட்டுக்கு கொடுத்துட்டோம், நமக்கு இதுக்கப்புறம் கடமை எதுவும் இல்லை அப்படின்னு நினைக்காம ஒரு ஒரு வேலை பண்ண அப்புறமும் கிராமப்புற இளைஞர்கள் வந்து காலையிலும் சரி மாலையிலும் சரி வயல்வெளிக்கு போய் நல்ல ஒரு அவங்க தந்தைக்கு உதவ வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க அவங்களோட வேலையில இருந்து. ஓகேவா? இதெல்லாம் பண்ணுனா வந்து நாடு வந்து கண்டிப்பா முன்னேறும் அப்படின்னு சொல்றாங்க. மனித நேயம் வளர மாணவர்கள் பாடுபடுதல் அவசியம். சமூக தொண்டுகளில் பெயருக்காகவும் புகழுக்காகவும் இல்லாமல் ஆர்வத்துடனும் முழு ஈடுபாட்டுடனும் செயல்பட வேண்டும். ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்வதில் மாணவர்கள் தங்களை ஈடுபடுத்தி கொள்ள வேண்டும். இதெல்லாம் வந்து நாடு முன்னேறதுக்கு வந்து நம்ம ஒரு மாணவரா செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து இந்த பாயிண்ட்ஸ்லாம் எழுதுறோம். நீங்க வந்து இந்த பாயிண்ட்ஸும் இல்லாம உங்களுக்கு என்னென்ன பாயிண்ட்ஸ் தோணுதோ, ஒரு வேளை நீங்க இப்படி பண்ணியிருந்தா வந்து இந்த பாயிண்ட் இதெல்லாம் வந்து மாணவர்கள் பண்ணா கண்டிப்பா நம்ம நாடு முன்னேறும் அப்படின்னு நினைச்சீங்களா அந்த சென்டென்ஸை கூட நீங்க ஓனா எழுதலாம். தப்பு இல்லாம பிழை இல்லாமல் எழுத வேண்டும். ஓகேவா? இதோட ஆன்சரோட பிடிஎஃப் வந்து உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல ஷேர் பண்றேன். உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா கொஷின்ஸ்லாம் இருக்கும். அது வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ்க்கு படிக்கிறவங்களுக்கு உதவியா இருக்கும். நமக்கு 6th ஸ்டாண்டர்டுக்கு இது போதும். இது வரைக்கும் வந்து நீங்க பார்த்து படிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நெக்ஸ்ட் வீடியோ சீக்கிரம் போட்டுறேன். Thank you so much for வாட்சிங் this video.